Hello friends, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்குமே வெரி வெரி குட் மார்னிங். இன்னைக்கான vlog பார்த்தீங்கன்னா ஷர்வியோட first day school. அவளை ரெடி பண்ணிட்டு நானும் ஷாப்புக்கு ரெடி ஆகணும். இந்த ரொட்டீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ரொம்ப எனக்கு பிடிச்சது நேச்சரை சூப்பராக வந்துட்டு நம்ம ரசிக்கலாம். அதுவும் அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் கேட்குற அந்த கிளி சத்தம், குருவி சத்தம் அதெல்லாம் இன்னுமே சூப்பராக இருக்கும். மார்னிங் எந்திரிச்சோன்னே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கும். நம்ம வீட்டு செடியில வந்து ரோஸ் வந்து மூணு பூத்திருக்கு. குட்டி குட்டி ரோஸ் வந்து இன்னும் நிறையாவே பூத்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து நேத்தியே பூத்துடுச்சு. ஷர்விக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வச்சு விட்டுறலாமே அப்படின்னு. ஸோ இதெல்லாமும் கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வீடு கிளீனிங் ஒர்க் வந்து முடிச்சிடுச்சு. நேற்று நைட்டே இதெல்லாம் வந்து நான் முடிச்சு வச்சுட்டேன். ரீசன்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், இது மாதிரி ஒரு எங்கள் வீட்டில் ஒரு ஹாப்பி நியூஸ் நடந்திருக்கு. ஸோ ஃபுல் ஒர்க்கும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத சொல்லலான் இருந்தேன். ஸோ நம்ம ரோஷினிக்கு வந்துட்டு பாய் பேபி வந்து பிறந்திருக்காங்க. ஸோ குட்டி செல்லத்துக்காக அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ ஃபுல் டே நம்ம தான் எல்லா ஒர்க்கும் பார்க்க போகிறோம். இடையில இடையில அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. பட் இன்னைக்கு என்ன அப்படின்னா அவங்களுக்கும் வெளில போகிற ஒர்க் இருந்துச்சு. ஸோ ரிலேட்டிவ் வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால அம்மா அப்பா கிளம்பிட்டாங்க. நான், ஆத்தா, ஷர்வி மூணு பேர் தான். மூணு பேருக்கும் தான் சமைக்கணும், மூணு பேருக்கும் தான் ஒர்க்கும் பார்க்க போகிறோம். டீயோட புது பாக்ஸ் எல்லாத்தையும் நான் ஹாட் வாட்டர் போட்டு நல்லா அலசி வச்சாச்சு. வச்சுட்டு கேஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நைட் வந்து சப்பாத்தி போட்டதுனால ஸோ நைட்டே வந்துட்டு கேஸ்லாம் க்ளீன் பண்ணல அடுப்பெல்லாம். இன்னொன்று வந்து எனக்கு அவ்வளோ ஒரு நல்ல பழக்கம்லாம் இல்லை. அதெல்லாம் நான் கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம பண்ணணும், வளர்த்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நானும் என்னை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
மார்னிங்
பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பொட்டுக்கடல தேங்காய் சட்னி இருக்கும் இல்லையா, அது வந்து ரெடி பண்ண போகிறேன். ப்ளஸ் வந்து ஷர்விக்கு வந்து லஞ்ச் கொடுக்கறதுக்கு ரசம் வைக்க போகிறேன். செவன் தேர்ட்டிக்கு ஷர்வியை வந்து எழுப்புனா போதும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறது அந்த ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். ஷர்வியை வந்து செவன் தேர்ட்டிக்கு நம்ம வேக்கப் பண்ணி விட்டுறலாம். ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி தான் ரசம் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி பண்ணேன். எப்பயுமே வந்து ஷர்வியை வந்து நான் கொஞ்சம் தான் எழுப்புவேன். ஏ எந்திரி அப்படிலாம் சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த டே வந்து ஒரு இதாகவே இருக்காது. கொஞ்சம் செல்லக்குட்டி எந்திரிங்க அப்படிலாம் சொன்னோம் அப்படின்னா அவளும் ஜாலியாக எந்திரிப்பா. நைட் ஃபுல்லாக அப்பா வந்து அவளுக்காக அட்டை போட்டு வச்சுட்டாங்க. ஸ்டிக்கர் வந்து அவ அவங்க மிஸ் தான் வந்து நேம் எழுதி கொடுக்கணுமா, அதனால வந்து அவ வந்து ஒட்டி மட்டும் வைங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா. பேக்ல வந்து எல்லா திங்ஸும் எடுத்து வைக்கணும். ஸோ இதெல்லாம் நீ எடுத்து வச்சிருமா, எடுத்து வச்சுட்டு என்னை எழுப்பி விடுன்னு சொல்லியிருந்தா. நான் மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவளும் நானும் சேர்ந்தே எடுத்து வச்சோம். இது வந்து டியூஷன் நோட்டு. ஸோ அதை எடுத்து வெளில வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா. ஷர்வி வேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து அம்மாவும் வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆள் கிடையாது. ஸோ ஒர்க்கை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். ஷர்வி எந்திரிச்சதுக்கு அடுத்துன்னா அவளையும் கொஞ்சம் ரெடி பண்ணி விடணும், டைம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எந்திரிச்சாச்சு. இல்லை அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு நான் எந்திரிப்பேன். அம்மாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால தெரியாது. ப்ளஸ் வந்துட்டு அப்பா தான் எப்போவும் ஷர்வியை கொண்டு ஸ்கூலில் விடுவாங்க. இன்னைக்கு வந்து நான் தான் அழைச்சிட்டு போனோம். ஸோ எல்லாமே நம்ம ரெடியாகி வரணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடி எடுத்துக்கிட்டேன்.
வீடியோ எடுத்து எடுத்துட்டு பண்றது வந்து எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. முக்கியமா இந்த ஃபேஸ் காட்டிட்டு யாராவது ஒருத்தவங்களோட ஹெல்ப் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம எடுக்கிறதையும் அவங்க வந்து சேர்த்து எடுப்பாங்க. நானே எடுத்துக்கிறதுனால எனக்கு செல்ஃபி மோட் வச்சும் எடுக்க தெரியல. ப்ளஸ் வந்துட்டு ஸ்டாண்டில் வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு இடத்த தாண்டி ஸ்டாண்டையும் தூக்கிட்டு அலைய வேண்டியதா இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கையில கேரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாதம் வந்து வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருந்தேன். தக்காளி வந்து தனியாக வேக வச்சுக்கிட்டேன். தனியாக வேக வச்சுட்டா அதை வந்து நம்ம தனியாக நான் கையால் கரைச்சி தான் விடுவேன், அது நமக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை ப்ளஸ் தேங்காய் சட்னி தான் எனக்கு, ஷர்விக்கு, ஆத்தாக்கு மூணு பேருக்குமே. ஸோ அதை ஒரு சைடில் நம்ம அதையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா ஷர்வியை நம்ம எழுப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அவளோட ஒர்க்கை அவளே பார்த்துப்பா. நெக்ஸ்ட் நான் வந்து யூனிஃபார்ம் போட தான் போனேன். அது வரைக்கும் அவள் ஃபுல் ஒர்க்கையும் முடிச்சுட்டு வந்துடுவா. எந்த டிஸ்டர்பன்ஸுமே எனக்கு அவள் பண்ண மாட்டா. இடையில என்கிட்ட வந்து கேட்டுட்டே இருப்பா, ஏதாவது உனக்கு ஹெல்ப் வேணுமாமா அப்படின்னு சொல்லிலாம். ரொம்ப சமத்தா இருப்பா. ரொம்ப அந்த அடம் பண்றது அந்த மாதிரிலாம் அவள் பண்ணவே மாட்டா. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதுவே எனக்கு பெரிய ஹெல்ப் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் நான். ஏன்னா சில பேர்லாம் வந்து ஸ்கூல் திறக்கிறதுக்குள்ள ரொம்ப இது பண்றாங்க. எனக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஷர்வி இருந்தால் எனக்கு இன்னுமே ஜாலியாக தான் இருக்கும். ஒரு சில டைம் அவள் கொஞ்சம் வாழுத்தனம் பண்ணா கூட நான் வந்து என்ன ஷர்வி இப்படி பண்ற அப்படின்னு சொன்னாலே போதும், சரி சரி விடு விடு நான் நார்மல் ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. ஸோ ரசத்துக்கு வந்து நான் கருவேப்பிலையெல்லாம் அரைச்சிட்டேன். ஏன்னா எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்ற பழக்கம் எனக்கே இருக்கு, அப்போ ஷர்விக்கு இருக்காதா அப்படின்னு சொல்லி கருவேப்பிலையெல்லாம் நிறையா சேர்த்துக்கணும் அப்படின்னு அரைச்சிட்டேன். ஏன்னா அப்போ நம்மளுமே எடுத்து வைக்க மாட்டோம்ல அப்படின்னு அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் வந்து தோசைக்கல் போட்டுட்டேன், ஒரு பக்கம் ரசத்துக்கு வந்து தாளிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து காரம் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பட்டை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகாய் சேர்த்தா ரொம்ப காரம் இருக்காது, இதுவே பச்சை மிளகானா கொஞ்சம் காரமா இருக்கும் இல்லையா. இப்ப பாருங்க, நான் சொன்ன மாதிரி அவ வந்து காலைல எந்திரிச்ச உடனே ஆஹ் பாய் எல்லாத்தையுமே அவ தான் எப்பொழுதும் எடுத்து போடுவா. அதுவும் அவளோடத கண்டிப்பா எடுத்து போட்டுருவா. ஸோ நான் இதை நான் பார்த்துட்டு இருக்கும் போதே அவ பண்ணிட்டு இருந்தா, வேற ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே பண்ணிட்டு இருந்தா. ஒரு பக்கம் ரசம் இருக்கு, தோசை வந்து ஷர்விக்கு ஊத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவளே சாப்பிட்டுருவா. ரொம்ப ரேரா வந்து ஊட்டி விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஸோ அன்னைக்கு வந்து அவளுக்கு ஏதோ நம்ம ஊட்டி விடணும்னு தோணுது போல அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு நான் வந்து ஏன் ஷர்வி நீ ஏன் சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்பேன். இல்லை நீ ஊட்டி விட அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறா அப்படின்னா அன்னைக்கு வந்து நான் ஊட்டி விடுவேன். இப்போ கூட பாருங்க, என்னோட ரெண்டு கையில வந்து ஒரு கையில தோசை ஒரு கையில சட்னி இருக்கு. கேமரா வேணா ஷர்வி தான் இருந்தா, நான் இதை பிடிக்கிறியா, நான் இதை கொஞ்சம் கிளிப் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு தோசை கொடுத்தோன்னே அவ பாட்டே தனியா சாப்பிட போயிட்டா. நான் வந்து ரசம் வச்சுட்டு சாதம் வடிச்சுட்டு அவளுக்கான நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒர்க்கை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரசம் வந்து ரொம்ப கொதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதனால லைட்டா அதை அப்படியே பபுள்ஸ் வந்தோடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ரசத்தை எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்குக்கு போட்டுட்டேன். அவளுக்கு வந்து ஆனியன் அதிகம் காரம் கம்மியாகவும் இருக்கணும், அதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கு பிடிக்கும். ஸோ அதே மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு செய்வோம். அடுத்தடுத்த நாள் வந்து நான் என்னோட டைம்க்கு ஏற்ற மாதிரி கூட மாற்றி செய்வேன். பட் வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக அவளுக்கு எல்லாமே அவளுக்கு பிடிச்ச மாதிரியே செய்யலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் விட்டுட்டேன். இந்த ரோஸ் கலர் பாருங்க, செம்ம அழகா இருக்குல்ல, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா பூத்துடுச்சு. ஆனால் நேற்று ஈவினிங்க்கு மேலே பூத்துடுச்சா இல்லை நேற்று மார்னிங்கே பூத்துடுச்சான்னு தெரில, நல்லா பூத்துடுச்சு. ஷர்விக்கு வந்து ரெண்டு சிண்டு கட்டி இன்னைக்கு வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து அந்த கையால் பறிக்காமல் அதில் கட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். பட் நம்ம கையால் கட் பண்ணாலே ஈஸியாக வந்துடுச்சு. நல்லா இப்போ மழை இடையில ஒரு ஒன் வீக் கிட்ட பேஞ்சிட்டு இருந்துச்சா, சுத்தம் எல்லா கீரையும் ஃபுல்லாக அப்படியே ப அப்படியே எவ்வளோ அளவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தான் எல்லாமே அப்படியே படர்ந்துருச்சு. நம்மளாம் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு அது ஒரு இப்போ அதில் பறித்து விற்றோம்னு வச்சுக்கோங்களேன், நூறு ரூபாய்க்கு மேலே விற்கலாம். அந்த அளவுக்கு வந்து அது நல்லா படர்ந்துச்சு. ஏன்னா அதுலேயே வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு, பாத்திரம் விளக்குறதுக்கு அதெல்லாம் அங்கே பைப் இருக்கா, அந்த தண்ணியும் போயிட்டே தான் இருக்கும். அதனால வந்து தண்ணி பிரச்சனையும் கிடையாது. அதனால வந்து நல்லா படர்ந்துருச்சு. நாங்கள் புதினா வச்சிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு தான் பார்த்தா புதினாவே அங்கே போ நிறைய முளைச்சி வந்துருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஷர்விக்காக எப்பயுமே அவளுக்கு வந்து அந்த பேக்ல வந்து கீ செயின் தொங்க விடுறது அவளுக்கு பிடிக்கும். இந்த டைம் வந்து பிள்ளையார் வேணும் அப்படின்னு சொல்லி அவளே வாங்கியிருந்தா. நம்ம அந்த purchase பண்ணோம் இல்லையா, அப்போ வாங்கியிருந்தா. ஸோ எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் அவளுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டேன். அவளை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுப்பாக போய் ஷூ சாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வரையாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. ஸோ அப்பயும் என்ன மொபைல் எடுத்துகிட்டே இருக்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் அதட்ட செஞ்சுட்டு இருந்தா. ஸோ நான் ரெடி பண்ணி விட்டாச்சு, யூனிஃபார்மும் போட்டாச்சு. அவளுக்கு ஒரே குஷி, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறோமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா வீட்டில் இருந்து இருந்து அவளுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது போல. ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஒரு பவுடர் கூட நான் வைக்கல. கிட்ட கிட்டன்னு கிளம்பிட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அவளை இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவே வந்து லேட் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி டென் மினிட்ஸ் பிஃபோரே நான் கொண்டு விட்டுட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் நம்ம சென்டிமெண்ட்டாக சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் நாள் நம்ம லேட்டானா அந்த வாரம் ஃபுல்லாகவே அப்படிதானே. ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஷர்வி வந்து தம்பி பிறந்ததுக்கு மிஸ்க்கெலாம் வந்து சாக்லேட் கொடுக்கணும்னு சொன்னா, ஸோ அதுக்காக சாக்லேட் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு அதையும் அவள்கிட்ட கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் கேரி பண்ணிட்டு மேடம் கிளம்பிட்டாங்க. ஒரே குஜாலா போயிட்டு இருந்தா. ஸோ இவளை கொண்டு நான் விட்டுட்டு வந்து தான் ஆத்தாவுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப யாராவது ஒருத்தவங்க பார்த்துக்கணும், சாப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால நான் போயிட்டு வந்து தான் அவங்களுக்கு சாப்பாடு வைக்க போறேன். ஷர்வியை கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டேன். ஸோ அவளும் ஜாலியாக ஃபர்ஸ்ட் டேவே ஜாலியாக போயிட்டு இருக்கா பாருங்க. ஷர்வி வந்து ஸ்கூல் லீவ் போடுறதுக்கும் கேட்கவே மாட்டா, அவளுக்கு ஜாலியாக தான் இருக்கும். நான் நான் ரிட்டன் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் வந்துட்டேன். ஆத்தாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு இந்த டைமிங் நான் எடுத்தேன். நான் வந்து தோசைலாம் சாப்பிட்டாங்க அவங்க. அதுக்கடுத்து நான் உள்ளே வந்துட்டு இந்த டைமிங் நான் எடுத்தேன். நெக்ஸ்ட்டு கூட்டிக்கிட்டே நான் தோசை ஊற்றிட்டு இருந்தேன். ஒரு தோசை தீஞ்சிடுச்சு பாதி கூட்டுறதுக்குள்ள. திரும்பி அடுத்த தோசையாச்சும் சீக்கிரம் எடுக்கலான்னு பார்த்தா அதுவும் தீந்துடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப வந்து கிறிஸ்பியாக இருந்தாலும் பிடிக்காது, ரொம்ப வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆனாலும் பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு தான் பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு, அதாவது சட்னியோட அந்த சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹாயாக இப்போ தான் நிம்மதியாக வந்து தண்ணி, சட்னி, தோசை, ஃபேன் எல்லாம் போட்டு உட்காந்து சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா வத்தல்லாம் இருந்துச்சு கொஞ்சம், நேற்று க்ளீன் பண்ணல, அதில் வந்து கொஞ்சம் வத்தல், அப்புறம் கொத்தரை வத்தல் அம்மா வந்து காய வச்சு வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு மாடியில் கொண்டு காய வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மாடிக்கு போனேன். இங்கே எப்படின்னா பாதி ஃபுல்லாக முக்கால்வாசி அளவுக்கு வந்து டைல் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் இடம் மட்டும் காய வைக்கிறதுக்காக வந்து சிமெண்ட்லேயே இருக்குது. ஸோ அதில் எல்லாத்தையும் இந்த கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் காய வச்சு வச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் ஆகுது காய வச்சுன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் காய வச்சு வச்சுட்டேன். வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நான் ஸ்கூ ஸ்கூலுக்குன்னு தோணுது கடைக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. இவ்வளோதான் இன்னைக்கான ரொட்டீன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு. பட் வந்து ரொம்பவே பிஸியாக வந்த மாதிரி இருந்துச்சு. ஷாப்புக்கு வந்து உங்கள்கிட்ட இப்போ நான் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துட்ருக்கேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.